எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், நாம் ஒருவருக்கு எப்போது உதவக்கூடாது என்று உங்களுக்கு தெரியுமா? பாருங்க, நம்ம எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணோம் அப்படிதான் கேள்விப்பட்டிருக்கோம். எப்போ ஹெல்ப் பண்ணக்கூடாது? இப்போ இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு 2-3 சிஸ்டம் சொல்கிறேன் பாருங்களேன், விஷயங்கள் சொல்கிறேன் பாருங்களேன். நம்ம அங்கிருந்து ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டால் நமக்கு புரிஞ்சிடும். பட்டர்ஃப்ளை, பட்டாம்பூச்சி, அதோட லைஃப் சைக்கிள் எப்படின்னா முட்டை, கேட்டர்பில்லர், பியூப்பா, பட்டர்ஃப்ளை. கரெக்டாக அந்த கேட்டர்பில்லரை பார்க்கும்போது இதுதான் நாளைக்கு வந்து பட்டர்ஃப்ளையாக மாறப்போதா அப்படின்னு நமக்கு தெரியவே தெரியாது. அதோடைய லைஃப் சைக்கிளே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த பியூப்பான்றது ஒரு பேக் மாதிரி இருக்கும். ஓகே, அதுக்குள்ளே இருந்து தான் அது உடஞ்சி வெளியில் பட்டர்ஃப்ளை வரும். அது உடஞ்சி வரும்போது அது உங்களால் பார்க்க முடியுமா? இருந்தால் ரொம்ப போராட்டத்துக்கு அப்புறம் அந்த பட்டர்ஃப்ளை வெளியே வர மாதிரி தெரியும். அந்த போராட்டத்தை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த பட்டர்ஃப்ளை ரொம்ப கஷ்டப்படுது, உள்ளே போய் மாட்டிக்கிட்டு நம்மளே அதை வெளியே எடுத்து விட்டுறலாமா அப்படின்னு நமக்கு தோணும். அந்த மாதிரி அந்த கஷ்டப்படுற மாதிரி நமக்கு தெரிஞ்சு நம்மளே அந்த பட்டர்ஃப்ளையை ரிலீஸ் பண்ணுறோம்னு ட்ரை பண்ணி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பட்டர்ஃப்ளை ஊனமாயிடும், இல்லாட்டி அது இறந்தே போயிடும். ஆனால் என்ன நடக்கணும்? அதுவாக வெளியே வரணும். பட்டர்ஃப்ளையாகவே அது போராடி கிராடி அது ஒரு நாள் 2 நாள் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைம் எல்லாம் எடுத்து தானாக வெளியே வரணும். அப்போது அந்த காட்சியை பார்க்குறோம்ல, அந்த பியூப்பாலேருந்து பட்டர்ஃப்ளை வெளியே வர்ற அந்த இதை பார்க்குறோம் இல்லையா, அதை பார்க்கும்போது அது ஏதோ கஷ்டப்படுதுன்னு நீங்கள் நினச்சி உதவ போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஆக்சுவலாக உதவி கிடையாது, அது உபத்திரவம். அந்த பட்டர்ஃப்ளைக்கு நம்ம கொடுக்குற துக்கம் தானே தவிர அது வந்து ஹெல்ப் கிடையாது. இனி ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. ஒரு விதை கொண்டு போய் பூமியில் நடுறீங்க, தண்ணி ஊற்றுறீங்க. சில தினங்களுக்கு அப்புறம் ஒரு ஸ்டெம்மு வெளியே வருது, ரெண்டு சின்ன சின்ன இலைகள் வருது. அப்படின்னா என்ன? அது வளர ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். ஒரு பிளான்ட் இல்லையா, ஒரு தாவரம் வர ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். இப்போ ஒரு ஸ்டெம்மு பார்த்தீங்க, ரெண்டு சின்ன லீஃபை பார்த்தீங்க, உடனே உங்களுக்கு என்ன தோணுதுன்னா, ரைட்டு இது வளர்ந்துச்சு, நம்ம இதை எடுத்துன்னு போய் வேற இடத்துல நட்டலாம்னு சொல்லிட்டு அந்த ஸ்டெம்மை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டீங்களா? அதாவது விதை பூமியில இருக்கு, ஸ்டெம்மை மட்டும் எடுத்துன்னு போய் வேற எங்கேயா நட்டிங்கன்னா வளருமான்னு அங்கே நீங்கள் உதவுல உபத்திரவம் பண்ணுறீங்க. கரெக்டா? அது மாதிரி ஒரு அம்மா மாசமாக இருக்காங்க. ஜென்ரலாக என்ன சொல்கிறோம், 9 மாதம் 10ஆம் மாதம் குழந்தை சுகப்பிரசவம் அப்படின்னு சொல்கிறோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, திடீர்னு 7ஆம் மாதமே போய் சிசேரியன் பண்ணி குழந்தைய எடுத்துடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலாக அந்த குழந்தையோடைய அந்த வளர்ச்சி இருக்குல்ல, வயிற்றுக்குள்ள அம்மா வயிறில் வளர்க்கக்கூடிய வளர்ச்சி இருக்குல்ல, அதை நீங்களே தடை பண்ணுறீங்கன்னு அர்த்தம்.
ஒருவேளை அந்த குழந்தை ஊனமாக பிறக்க வாய்ப்பு இருக்குது, இல்லை பெரிய சீரியஸ் ப்ராப்ளம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரியா? இதுல என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இயற்கை வந்து இந்த பரிணாம வளர்ச்சிக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் எடுத்துக்குது. இந்த பட்டர்ஃப்ளை ஒரு முட்டையிலேருந்து அந்த இதில் கேட்டர்பில்லர் ஆகி பியூப் ஆகி பட்டர்ஃப்ளை ஆகிறதுக்கு ஒரு லைஃப் சைக்கிள் இருக்கு இல்லையா? எத்தனை நாட்கள்னு ஒன்று இருக்கு இல்லையா? அது ரியலாக கொடுத்தே ஆகணும். இதை நீங்கள் பார்த்த உடனே அந்த பியூப்பாலேருந்து அது வரது கஷ்டப்படுதுன்னு சொல்லி நீங்கள் இன்டர்வியூ ஆனீங்கன்னா நீங்கள் அதுக்கு துக்கம் தரீங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி தான் ஒரு விதை வச்சோம், அந்த விதை வந்திருக்கு, இப்போதான் ஸ்டெம்மே வந்திருக்கு, உடனே இதை எடுத்து வேற இடத்துல வைக்கிறேன்னு சொல்லி அந்த விதையும் அந்த இதையும் பிரிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கொலை பண்ணுற மாதிரி அதை அந்த செடியை. அதே மாதிரி ஒரு குழந்தை பிறக்கிறது, அது மாசமாக இருக்காங்க, உடனே 7ஆம் மாதம் 8ஆம் மாதம் சிசேரியன் பண்ணுறீங்க, ஏதோ பண்ணுறேன்னு நினச்சி ஏதோ பண்ணிட்டேன், அதுவும் துக்கம் கொடுக்குற மாதிரி ஒரு செயல் தான். இந்த எக்ஸாம்பிள் நம்ம எதுக்கு சொல்கிறோம்னா, ரியல் லைஃப்பில் சில பேர் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனையை ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை நீங்கள் வெளியிலேருந்து பார்க்கும்போது அந்த பியூப்பாலேருந்து அந்த பட்டர்ஃப்ளை வெளியே வர்ற அந்த கஷ்டத்தை உங்களால் பார்க்க முடியாமல் நீங்கள் போய் ஏதோ ஹெல்ப் பண்ண போய் அதுக்கு துக்கம் கொடுத்து அந்த மாதிரி தான் சில இடத்துல நம்ம பண்ணிடுறோம். அப்படின்னா என்ன, ஒருத்தர் வந்து 1000 ரூபாய்க்கு பிரச்சனை உங்ககிட்ட வந்து சொல்றாரு, உடனே நீங்கள் இறக்கப்பட்டு நீங்கள் 1000 ரூபா கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆக்சுவலாக அது உதவியான்னு பார்த்தா கிடையாது. ஏன்னா வாழ்க்கைன்றது ஒரு சுச்சுவேஷன் ஒருத்தருக்கு கொடுக்குறது எதுக்குன்னா அதுலேருந்து அவர் பாடம் கற்றுக்கணுன்றதுக்காக தான் கொடுக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணிடுறோம், அவர் துக்கத்தை நம்ம துக்கமாக எடுத்து கொடுத்துட்றோம். அப்போ அவர் அதை கற்றுக்க வேண்டிய பாடத்தை அவர் கற்றுக்கல. நாளைக்கு என்ன ஆகும்னா, அவர் 5000 ரூபாவில் ஒரு பிரச்சனையில போய் மாட்டுவார். ஏன்னா 1000த்துல அவர் பாடம் கற்றுக்கல, 5000த்துல மாட்டிப்பார். அப்போ ஒரு வேளை நீங்கள் திருப்பி காப்பாற்றுவீங்க, இல்லை வேற யாராவது காப்பாற்றுவாங்க. இவர் இப்படியே பாடம் கற்றுக்காமே போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 5000த்துல கற்றுக்க மாட்டார், 10,000த்துல கற்றுக்க மாட்டே போய் சில டைம் லட்சத்துலையோ கோடியில தான் பாடம் கற்றுப்பார். ஆனால் நம்ம என்ன பண்ணியிருக்கணும்னா அந்த 1000த்துல பாடம் கற்றுக்க விட்டுருந்துருக்கணும். நம்ம அது பண்ணுறது இல்லை. ஆக்சுவலாக இது உதவியானா உதவி கிடையாது, இதுவும் ஒரு உபத்திரவம் தான். அப்போது இந்த கேள்வி வருது, அப்போது யாருக்கா ஏதாவது வந்தால் நம்ம பிரச்சனைங்கன்னா உதவவே கூடாதா, அது அவங்களா எழுந்து வரட்டும் அப்படின்னு விட்டுறணுமா? சில இடங்கள் இருக்குது, அங்கே வந்து அந்த அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது, நம்ம தான் பண்ணி ஆகணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஹாஸ்பிட்டலைஸ்டாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் அந்த நிலைமை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவரால் எழுந்து நடக்கவே முடியலன்னா நீங்கள் தான் ஆம்புலன்ஸ் எல்லாம் கூப்பிட்டு அவரை ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ண, இந்த வேலையெல்லாம் நம்ம தான் பண்ணி ஆகணும். ஏன்னா அவர் உடல்நிலை அந்தளவுக்கு மோசமாக இருக்குது, அவராலே எழுந்து நடக்க முடியாத போது நம்ம அதை உதவி பண்ணணும்.
கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும் அந்த இடத்துல. அதுக்கப்புறம் ரெக்கர் ஆகி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவர் அவர் பார்த்துப்பார். இல்லை அது தேவைப்பட்டா அதுக்கப்புறம் இவருக்கு சாதாரணமாக நடமாடுற வரைக்கும் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அந்த உதவி நம்ம பண்ணி தான் ஆகணும். ஸோ இந்த புரிதல் இருக்கணும், எங்கே நம்ம என்டர் பண்ணணும், எங்கே நம்ம என்டர் பண்ணக்கூடாது. ஒரு குழந்தை படிக்குது, அந்த குழந்தையோட அப்பாவுக்கு அம்மாவுக்கு ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தை அந்த வயசுல தானே படிக்க முடியும். அப்போ நம்மளால் முடிஞ்சால் அந்த குழந்தைக்கான ஃபீஸ் கட்டலாம், இது தப்பு கிடையாது, இது தப்பு கிடையாது. ஏன்னா அந்த குழந்தை என்ன பண்ணிச்சு, அவங்க அப்பா அம்மாவால் ஒன்றும் பண்ண முடியல, சம்பாதிக்க முடியலன்னா அந்த குழந்தை என்ன பண்ணிச்சு, இந்த குழந்தை வந்து அதுக்கப்புறம் படிக்க முடியுமா என்ன? அந்த சமயத்தில் நம்மளால் முடிஞ்ச உதவி. எப்பவுமே நம்ம உதவி எப்படி பண்ணணும்னா, நம்ம ஏதாவது கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொருளாதாரம் இருக்குல்ல, ஒரு 1000மோ 5000மோ எவ்வளோ கொடுக்குறோமோ அந்த காசு நமக்கு திரும்பி வரலன்னா கூட நம்மளுடைய வாழ்க்கை நிலைமை வந்து பேலன்ஸ்டாக தான் இருக்கணும், பாதிக்கப்படையாத மாதிரி இருக்கணும். நம்ம அது கொடுத்தோன்னா அது நாளைக்கு அது கிடைச்சாதான் நம்ம வாழ்க்கையை ஓடும்னா நம்ம அது மாதிரி பெரிய சேவைக்கெல்லாம் போகவே கூடாது. பொதுவாக ராஜயோகத்தில் நம்ம என்ன சொல்கிறோம், 3 வகையான சேவை செய்யலாம் அப்படின்றோம். ஒன்று வந்து ஒருத்தருக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணலாம், இறைவனை கனெக்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணலாம். அந்த பிரார்த்தனை பண்ணுறதே பெரிய ஹெல்ப் தான். அடுத்தது வந்து உங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜை ஷேர் பண்ணலாம். இப்போ எப்படி நமக்கு ராஜயோகம் தெரியும், 15 வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணுறோம், நமக்கு தெரிஞ்சதை எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். மூணாவது வந்து பொருளாதாரத்தில் கொடுக்குறது. ஒரு 100 ரூபா இருந்தால் மேக்ஸிமம் 20 ரூபா வரைக்கும் தரலாம். 100 ரூபா கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லைன்னா இறைவன் என்ன சொல்கிறார், என்கிட்ட வராத, அவனுக்கு நாலேஜ் கொடுத்த நீ பயன்படுத்தி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஸோ இந்த புரிதல் இருக்கணும். அதே மாதிரி இப்போ ராஜயோகத்தில் நம்ம என்ன சொல்கிறோம், இப்போ ஒருத்தர் வந்து பசிக்குது அப்படின்னு கையேந்திராருன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து முன்னாடி என்ன பண்ணுவோம்னா வந்து அவர் 10 ரூபா 20 ரூபா கொடுத்துருவோம். ஆனால் அவர் அதை எடுத்துகிட்டு போய் சாராயெல்லாம் குடிச்சாருன்னு வச்சுக்கலாம், அதுக்கு நமக்கு பாவம் வரும்னு பரமாத்மா சொல்கிறார். யாராவது காசும் கொடுத்து தானம்ன்ற பேரில் காசும் கொடுத்து பாவம் சம்பாதிச்சுப்பாங்களா என்ன? இப்போ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, எனக்கு பிரியாணி வாங்கி கொடுங்க, நான் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது அப்படின்வாங்க. அது நம்ம வேலை கிடையாது. வெஜிடபிள் பிரியாணி வாங்கி கொடுக்கலாம், இவர் வந்து சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி வாங்கி கொடுங்க, நான் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. இதெல்லாம் வந்து புண்ணிய காரியம் கிடையாது. ஏன்னா அது பாவம் கொடுக்கும் தெரியும், காசும் கொடுத்து யாரா பாவம் சம்பாதிப்பாங்களான்னு. ஸோ இந்த கிளாரிட்டி இருக்கணும். அப்போ நம்ம உதவும் போது இந்த 5 விகாரம்னு சொல்கிறோம்ல, காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை, இதை அதிகப்படுத்தி விடுற மாதிரி இருக்கிற எந்த ஒரு செயலும் சேவை கிடையாது. புரியுதுங்களா? நம்ம வந்து உதவி பண்ணுறோன்ற பேரில் அந்த மாதிரி உள்ள போகக்கூடாது. அதே மாதிரி ராஜயோகிகள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ராஜயோகம் தெரியுன்ற ஒரே காரணத்துக்காக வரவும் போகிறவனுக்கெல்லாம் ராஜயோகம் கிளாஸ் எடுக்கிறது கரெக்டு கிடையாது. பரமாத்மா சொல்ற நாடி பார்த்து தான் நீங்கள் இந்த நாலேஜஸ் கொடுக்கணும், ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறார்.
ஸோ இந்த கிளாரிட்டி நமக்கு இருக்கணும். இல்லைன்னா என்னடா, நம்மளை பார்த்தாவே மக்களுக்கு ஒரு வெறுப்பாயிடுங்க. பார்த்தாலும் இவன் ஏதாவது சொல்லிட்டே இருக்கிறான், நம்ம கேட்க கூட இல்லை, வந்த உடனே ஒரு நாலேஜ் கொடுக்குறேன்ற பேரில் நம்மளை பிளேடு போடுறான், வெறுப்பேற்றுறான் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இந்த தப்பு நம்ம பண்ணக்கூடாது. நம்மளை நாடி வராங்கல்ல, எனக்கு இதில் ஒரு கிளாரிட்டி வேணும்னு கேட்குறவங்களுக்கு அந்த பாயிண்ட்டை மட்டும் பேசி நிறுத்திக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் அவர் அதுலேருந்து வேற ஒரு கேள்வி கேட்டார்னா அந்த கேள்விக்கு நம்ம அட்ரஸ் பண்ணலாமே தவிர திணிக்கக்கூடாது. அது மாதிரி நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி, ஆனால் நான் திருமணம் பண்ணிக்கலாமா பண்ணிக்கக்கூடாதா? ஆனால் சொல்ல, ராஜயோகம் இது சொல்லுது, உன் குடும்ப சூழ்நிலை என்னன்னு பாரு, முடிவு நீ எடு. ஏன்னா ஒரு 6 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பிரேமானந்தன் சொல்றதெல்லாம் கேட்க மாட்டீங்க. ஆனால் வாழ்க்கையில் ஏதோ ஒரு டிசிஷன் பிரேமானந்தன் எடுத்துட்டீங்கன்னு அப்புறம் நீங்கள் பிரேமானந்தன் தான் இந்த டிசிஷன் எடுத்தேன்னு பேசுவீங்க. அது கரெக்ட் கிடையாது. உங்கள் வாழ்க்கைக்கான டிசிஷன் நீங்கள் தான் எடுக்கணும். பாருங்களேன், இப்ப பரமாத்மா ராஜயோகம் சொல்லி தர்றாரு, ஓகேவா? 33 கோடி பேர் அதை படிக்கிறோம். யார் அதை சீரியஸாக எடுத்து படிக்கிறாங்களோ 9 லட்சத்தில் வருவாங்க. யார் அதை மேலோட்டமாக படிக்கிறாங்களோ கடைசியில் வருவாங்க. பரமாத்மா யாராவது ஃபோர்ஸ் பண்ணுறாரா, நீ படிச்சே ஆகணும் படிச்சே ஆகணும் படிச்சே ஆகணும்னு சொல்லி டெய்லி வாணியில சொல்லுவார், 4 விஷயம் பண்ணிடுங்கப்பா, அமிர்த வேலை பண்ணிடுங்க, வாணி படிச்சிடுங்க, ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணுங்க, சேவை பண்ணுங்க, இன்னிலேருந்து சரீரம் விடுற வரைக்கும் பண்ணுங்க, நீங்கள் 9 லட்சத்தில் வருவீங்க. இந்த ஸ்டாண்டர்டாக அவர் சொல்லிடுவார். முயற்சி பண்ணுறவங்க வருவாங்க, முயற்சி பண்ணாதவங்க வரமாட்டாங்க. முயற்சி பண்ணாதவங்களை பின்னாடியே அவர் சுற்றி இருக்க மாட்டார். பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்கன்னு அவர் எப்பவுமே வந்து சொல்லிட்டு இருக்க மாட்டார். ஓகேவா? ஸோ இது நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ எங்கே நம்ம உதவணும், எங்கே நம்ம உதவக்கூடாது அப்படின்ற ஒரு கிளாரிட்டி நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வரணும். ஓகே, வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் கமெண்ட்ஸ், நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், உங்களுக்கு தாட் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே, ஒரு தகவல், நம்ம வந்து இப்போது வாணி ஜஸ்ட் போட்டுகிட்டே இருக்கோம் நம்மளோட வெப்சைட்டில் டிவைன் கனெக்ஷன்ஸ்லாம். நீங்கள் ரிசோர்ஸஸ்னு போயிட்டீங்கன்னா வாணி ஜஸ்ட் கலெக்ஷன் சொல்லிட்டு இப்போ இந்த 2020 அந்த வருஷத்துக்கு இங்கிலீஷும் கன்னடாவும் போட்டிருக்கோம். ஓகேவா? ஸோ நீங்கள் பாருங்கள், பயன்படுத்திக்கோங்க. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.